நம்மை ஒரு நாளும் அவமானம் அடைவதற்கு ஆண்டவர் விடவே மாட்டார். ஒரு நாளும் அவமானம் அடைகிறதுக்கு விட மாட்டார். எந்தெந்த இடத்துலெல்லாம் அவமானங்கள் நமக்கு காத்திருக்கிறதோ அந்த இடத்துலெல்லாம் ஆண்டவர் புகழ்ச்சியும் நமக்கு சேர்த்து வைத்திருக்கிறார். ஆமென். வெட்கப்பட்ட இடத்துல நம்முடைய வெட்கத்திற்கு பதிலாய் ரெண்டு மடங்கு பலன் கொடுக்கிறவர் தான் கர்த்தர். ஹல்லேலூயா. சில நேரத்தில் ஆண்டவர் வெட்கப்படுத்துறார், சில நேரத்தில் ஆண்டவர் சத்துருடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிறார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்மை அழிப்பதற்காக அல்ல, நம்ம சாட்சியாய் நிறுத்துகிறதற்காக. நமக்கு வருகிற சோதனை எல்லாம் வேற எதுக்கும் இல்லை பிரதர், சாட்சியாய் உங்களை நிறுத்துவதற்காக. நான் நம்புறேன், இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க நிறைய பேர் சீக்கிரமா சாட்சி சொல்லுவீங்க. ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே இதை எனக்கு அனுமதிச்சிங்க, நான்